அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, தமிழர்கள் தரப்பிலே ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு பொது வேட்பாளரை களமிறக்கி ஜனாதிபதியாக போட்டியிட வைப்பதற்கான பல முயற்சிகள் இந்த சிவில் சமூக அமைப்புகள் ஏனைய ஒரு சில கட்சிகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற போது தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன என்பது பற்றி பலரும் விவாதித்து வந்தார்கள். இதிலே தமிழரசு கட்சியினுடைய தற்போதைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா குறிப்பிட்டிருந்தார், எதிர்வருகின்ற 19ஆம் திகதி, அதாவது நேற்றைய தினம் கூடி நாங்கள் முடிவெடுத்து இந்த விடயத்தை பற்றி பொது வேட்பாளரை பற்றி நாங்கள் சொல்கின்றோம், ஆதரவா இல்லையா என்பதை பற்றி சொல்கின்றோம் என்று குறிப்பிட்டிருந்தார். இதற்காக அவர்களுக்காக ஒரு 2 வாரங்கள் 14 நாட்கள் வரையிலே அவர்களுக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த கூட்டத்திலே இப்போது முடிவுகள் எதுவுமே எட்டப்படாமல் கை நழுவ விடப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தென்னிலங்கை சார்ந்த ஒரு ஆட்சியாளருக்கு அதிகமாக வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது தமிழரசு கட்சி பொது வேட்பாளரை கைவிட்டிருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடான, அதாவது தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும் அல்லது தமிழர்கள் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய பரப்பிலே அதிகமான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இதிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தேர்தலை புறக்கணிக்கின்ற நிலைப்பாட்டோடு இருந்தார்கள். அவர்கள் நேற்றைய தினம் கூட ஒரு அறிக்கையை வெளிப்படுத்தியிருந்தார்கள். குறிப்பாக தேர்தலை புறக்கணிக்கின்ற செயற்பாடுதான் காரணம், எல்லோரையும் நம்பி நம்பி ஏமாந்தது போதும், இனிமேலும் நாங்கள் இந்த தென்னிலங்கை சார்ந்த அதுவும் ஒரு சிங்கள ஒரு ஜனாதிபதிக்கு நாங்கள் வாக்களிக்க போவதில்லை, தமிழர்களுடைய வாக்குகளை நாங்கள் வீணடிக்க போவதில்லை என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஒன்றுபட வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது ஜனாதிபதி தேர்தலிலே குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் போட்டியிடப் போகின்றார்கள் என்ற விவரம் முற்றுமுழுதாக வெளிவந்து விட்டது. அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ராஜபக்சக்கள் கூட இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் தங்களுடைய ஆதரவை வழங்கப் போகின்றார்கள் என்ற விடயமும் வெளிவந்து விட்டது. அப்படி இருக்கின்ற போது தமிழர்கள் தரப்பிலே யாருக்கு தமிழர்கள் வாக்களிக்க போகின்றார்கள், சஜித்துக்கா அல்லது ரணிலுக்கா அல்லது அனுரவுக்கா என்ற ஒரு கேள்வி இருக்கின்ற போது அதற்காகத்தான் பல சிவில் சமூக அமைப்புகளும் ஒன்று கூடி பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு வந்திருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினராக இருக்கின்ற EPRLF, TELO, plot, அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சிகள், அப்படியான கட்சிகளும் இணைந்து இந்த முடிவை அவர்களும் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற CV Vigneswaran தலைமையில் இருக்கின்ற அந்த கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு வந்திருந்தார்கள். ஆனால் கடந்த காலங்களில் இடம்பெற்ற கூட்டத்திலே இந்த தமிழரசு கட்சி மாத்திரம் குறிப்பிட்டிருந்தது. அந்த காலகட்டத்திலே எதிர்வருகின்ற 19ஆம் தேதி எங்களுடைய மாநாட்டு, அதாவது எங்களுடைய கூட்டத்தை நாங்கள் கூட்டி அதிலே முடிவெடுத்து சொல்கின்றோம் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த எதிர்வருகின்ற 19ஆம் தேதி தான் நேற்றைய தினம் 19ஆம் தேதி. எனவே அவர்கள் முடிவெடுக்கப்படும் என்று எதிர்பார்த்த வேளையிலே நேற்றைய தினம் வவுனியாவிலே மிக நீண்ட நேரமாக இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு தனியாருக்கு சொந்தமான விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதிலே காலை 10:30 மணிக்கு தொடங்கிய இந்த கலந்துரையாடலானது இரவு 7 மணி வரையிலே நடந்திருக்கின்றது. அந்த அளவுக்கு மிக நீண்ட கலந்துரையாடலாக இருந்திருக்கின்றது. இந்த கலந்துரையாடலிலே பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் எல்லோருமே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதிலே மிக முக்கியமான 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற இதிலே சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள், சாணக்கியன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த 2 பேருமே பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டுக்கு எதிரான தன்மையை கொண்டவர்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது அதாவது இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை பற்றி தான் முடிவெடுக்கப்பட்டதா என்று பார்க்கின்றது. அதைவிட அவர்களுடைய கட்சி விவகாரம் பேசுபொருளாக இருந்தது. இதிலே கட்சி சார்ந்த எல்லோருக்கும் தெரியும், இந்த தமிழரசு கட்சியினுடைய யாப்பை மீறித்தான் அங்கே தலைவர் தெரிவுகள் எல்லாம் இடம்பெற்றது, ஏனைய குழு தெரிவுகள் எல்லாம் இடம்பெற்றது என்ற அடிப்படையில் வழக்கு தொடுக்கப்பட்டு இன்றும் 2 நீதிமன்றங்களை, குறிப்பாக திருகோணமலை, யாழ்ப்பாண நீதிமன்றங்களே வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சியை இப்போது இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நம்பித்தான் இருக்கின்ற வேளையிலே பல கட்டமாக பேச்சுவார்த்தைகள் நடந்திருந்த போதிலும் இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இந்த உடன்பாடு வரவில்லை. அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் இந்த கலந்துரையாடலிலே குறிப்பாக இந்த உடன்பாடு கொஞ்சமாவது எட்டப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வழக்கை தொடுத்தவர்களுக்கு நிவாரணங்களை வழங்கி, அல்லது அவர்கள் கேட்கின்ற விடயங்களை வழங்கி, அதுக்கு மேலாகவும் வழங்கி, அதாவது நிவாரணங்களை வழங்கி அந்த வழக்கை கொண்டு நடத்துகின்ற சட்டத்தரணிகளோடும் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த குழுவுக்கு யார் யார் பொறுப்பு என்று பார்க்கின்ற போது MA. Sumanthiran அவர்கள் பொறுப்பாக இருக்கின்றார். அதே போன்று ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருக்கின்ற தவராசா அவர்களும் பொறுப்பாக இருக்கின்றார். இதிலே என்னென்று இதற்கு சுமந்திரன் அவர்கள் பொறுப்பாக இருப்பார் என்று பலரும் கேள்வி எழுப்பலாம். ஆனால் சுமந்திரன் அவர்களும் அதற்கு பொறுப்பாக இருக்கின்றார். எனவே இந்த விடயத்திலே இந்த 2 பேரும் இந்த குழுக்களாக அமைக்கப்பட்டு அந்த சட்டத்தரணிகளோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தி, அந்த வழக்காளிகளோடும் பேச்சுவார்த்தை நடத்தி, வழக்கை தொடுத்தவர்களோடும் பேச்சுவார்த்தைகள் நடத்தி அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு இணங்குவதாக தெரிவித்து அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி இந்த வழக்கை வாபஸ் வாங்குவது அல்லது வழக்கை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான செயற்பாடுகளை இப்போது முனைப்பாக செய்து வருகின்றார்கள். உண்மையிலே சிறப்பான ஒரு விடயம்தான். அது மாத்திரமல்லாமல் இந்த அவர்களுக்கு அந்த வழக்கை தொடுத்தவர்களுக்கு பின்புலத்திலே ஒரு சட்டத்தரணி இருப்பதாகவெல்லாம் பலரும் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த சட்டத்தரணி யார் என்று தெரியவில்லை. அப்படி இருக்கின்ற போது இப்போது தமிழ் பொது வேட்பாளர் பற்றி என்ன முடிவு எடுத்தார்கள் என்று பார்க்கின்ற போது இதிலே ஸ்ரீதரன் அவர்கள், மாவை சேனாதிராசா அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அரியநேந்திரன் அவர்கள், இந்த பொது வேட்பாளர், அதே போன்று இந்த ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருந்த தவராசா அவர்கள் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக கலந்துரையாடி அதை பற்றி ஆதரவான நிலைப்பாடுகளை அவர்கள் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். ஆனால் இதிலே சுமந்திரன் அவர்களை பேச சொன்ன போது என்னுடைய நிலைப்பாடு முன்னே நிலைப்பாடு தான், நான் இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டுக்கு ஒத்துவர மாட்டேன். அது மாத்திரமல்லாமல் யார் தமிழர்களுக்கு சிறந்த தீர்வை கொடுக்கின்ற தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளரோ அவருக்கு ஆதரவு வழங்கலாம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று அவருக்கு ஆதரவாகவும் ஒரு சில குரல்கள் எழுந்திருக்கின்றது. எனவே இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாடு கொஞ்சம் இழுபறியில் இருக்கின்ற போது ஒரு கட்டத்திலே இந்த விடயம் ஊடகங்கள் வாயிலாக நான் பார்த்திருந்தேன், பத்திரிகைகள் வாயிலாக வந்திருந்தது. ஒரு கட்டத்திலே ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இதிலே பெரும் தலைவராக இருக்கின்ற அல்லது சிரேஷ்ட தலைவராக இருக்கின்ற சம்பந்தன் அவர்கள் சொன்னதை போன்று இந்த ஒஸ்லோ தீர்மானம், ஒஸ்லோவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை எந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் ஜனாதிபதி வேட்பாளராக வருகின்ற எந்த தென்னிலங்கை வேட்பாளர் ஏற்றுக்கொள்கின்றாரோ அவருக்கு நாங்கள் வாக்களிக்கலாம் என்று ஸ்ரீதரன் குறிப்பிட்டதாகவும், இதற்கு பலர், அதாவது தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்களும் இதற்கு ஆதரவான கருத்தை தெரிவித்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனாலும் சுமந்திரன் அவர்களுடைய கருத்து அல்லது சுமந்திரன் அவர்களுடைய முகத்தில் எந்த மாற்றமும் தெரியவில்லை என்று ஊடகவியலாளர்கள் ஒரு சிலரும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாடு, அதாவது பொது வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டை விடுத்து யார் அதிகமான தமிழர்களுக்கான சில விடயங்களை தரப்போகின்றார்கள் என்ற நிலைப்பாட்டுக்கு இப்போது தமிழரசு கட்சி வந்திருக்கின்றார்கள் போல் இருக்கின்றது. அதிலும் இந்த ஒஸ்லோ தீர்மானத்தை ஏற்கின்றவர்கள், ஒஸ்லோ தீர்மானம் என்று பார்க்கின்ற போது இந்த தமிழர்களுக்கு சுய நிர்ணய அடிப்படையிலே தமிழர்களுடைய பூர்வீக நிலத்திலே அவர்களை அவர்களே ஆளக்கூடிய தன்மையை உருவாக்குவதற்கு விடுதலை புலிகளும் இலங்கை அரசாங்கமும் பேச்சுவார்த்தையினூடாக ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் இந்த ஒஸ்லோ தீர்மானத்தினுடைய முடிவாகவும் சாராம்சமுமாக இருக்கின்றது. அதாவது சுய நிர்ணய அடிப்படையிலே தமிழர்கள் தங்களுடைய நிலத்தை தாங்களே சுயமாக ஆளக்கூடிய தன்மையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஒஸ்லோ தீர்மானத்தினுடைய முடிவாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த ஒஸ்லோ தீர்மானம், அதாவது நோர்வேயினுடைய இந்த ஒஸ்லோ தீர்மானத்தை பற்றி அந்த தீர்மானத்துக்கு எந்த வேட்பாளர், தென்னிலங்கை வேட்பாளர், அது ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம், அல்லது அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கலாம், யார் ஒத்து வருகின்றாரோ அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு அளிப்போம் என்றால் அவர்கள் ஒருபோதுமே ஒத்து வரப்போவதில்லை. இதுதான் மிக முக்கியமான விடயம். இதை நினைத்தான் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருப்பார் என்று நினைக்கின்றேன். காரணம், 13வது திருத்தச் சட்டத்தையே எந்த ஒரு வேட்பாளரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதிலே சஜித் பிரேமதாச சொல்கின்றார், 13வது திருத்தச் சட்டத்தை கொண்டு வருவதற்கு நான் முயற்சிப்பேன் என்று மட்டும்தான் சொல்லியிருக்கின்றார். உறுதிப்பட சொல்லவில்லை, நான் 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று அவர் உறுதிப்பட சொல்லவில்லை. அப்படி இருக்கின்ற போது மிக மிக குறைவான ஒரு சட்டம், அதுவும் இந்த 13வது திருத்தச் சட்டம் என்பது, அதுவும் இப்போது வடக்கு கிழக்கையும் அவர்கள் வழக்குகளை தொடுத்து பிரித்து விட்டார்கள். இப்போது வடக்குக்கும் கிழக்குக்கும் வேறு வேறாக பிரிந்து போகின்றது. அதிலும் போலீஸ் காணியை நீக்கிவிட்டு ஏதோ ஒரு அதிகாரத்தை கொடுக்க போகின்றார்கள். எனவே அதை கூட நிறைவேற்றுவதற்கு மனமில்லாதவர்கள் எப்படி இந்த ஒஸ்லோ தீர்மானத்தை நிறைவேற்றுவார்கள் என்பதை இந்த சம்பந்தன் அவர்கள் நினைக்கின்றார் என்ற அடிப்படையிலே எல்லோருக்கும் கேள்விகள் ஆரம்பித்திருக்கின்றது. அது சாத்தியமான விடயம் தானா? காரணம், அப்போதைய காலகட்டங்களில் இரண்டு தரப்புமே, அதாவது விடுதலை புலிகளும் ஏற்றுக்கொள்ளவில்லையாம் இந்த விடயத்தை, இலங்கை அரசும் ஏற்றுக்கொள்ளவில்லையாம் இந்த ஒஸ்லோவால் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை தாண்டி அவர்கள் அந்த இடத்திலே சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்களே ஒழிய பேச்சுவார்த்தைகளை நடத்தவில்லை. அதான் மிக முக்கியமான விடயம். இதிலே தமிழர்களை சுய நிர்ணய அடிப்படையிலே, சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலே தமிழர்களுடைய பூர்வீக நிலத்தில் இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளிலே அவர்களை அவர்களே ஆள்கின்ற அடிப்படையிலே இந்த உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது அதனுடைய தீர்மானமாக இருக்கின்றது. எனவே இதை இலங்கை அரசு செய்யுமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய. இன்னொரு 1000 ஆண்டுகள் ஆனாலும் இந்த விடயத்தை செய்ய மாட்டார்கள். காரணம், இதிலே செய்தால் இலங்கையிலே மிகப்பெரிய கலவரங்களும் இரத்த ஆறும் ஓடும், இது மாற்றமே இல்லை, தென்னிலங்கையிலே இது நடக்கும். எனவே அதற்காக எந்த ஒரு எந்த ஒரு வேட்பாளரும் இந்த வார்த்தையை சொல்ல மாட்டார், எந்த ஒரு வேட்பாளரும் இதற்கு இணங்கி போக மாட்டார் என்பதுதான் உண்மையான விடயம். எனவே இப்போது சம்பந்தர் அவர்களுடைய கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது அதைத்தான் ஸ்ரீதரன் சொல்லியிருந்தார். சம்பந்தன் அவர்கள் சொன்னதை போன்று நாங்கள் ஒஸ்லோ தீர்மானத்தை எந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவருக்கு வாக்களிக்கலாம். இதிலே ஸ்ரீதரன் அவர்களுக்கு நன்றாக தெரியும் யாருமே ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று. அதனால் தான் அவர் சொல்லியிருக்கின்றார் போல இருக்கின்றது. ஒருவேளை அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அடுத்த கட்டம் பொது வேட்பாளருக்கான ஆதரவு நிலைப்பாட்டிற்கு அவர்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது சம்பந்தர் அவர்கள் என்ன சொன்னார் என்று பார்க்கின்ற போது, அவசரப்பட வேண்டாம், தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்றவர்கள் அவசரப்பட வேண்டாம் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர்கள் அதாவது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு நாங்கள் கொஞ்சம் அந்த விடயத்தை அப்படியே கிடப்பிலே வைத்துக் கொள்வோம். அதை விடுத்து தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் தமிழர்களுக்கு அதிகப்படியான தீர்வை, அதிகப்படியான இந்த தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு தீர்வை யார் வழங்க போகின்றேன் என்று தங்களுடைய தேர்தல் பிரகடன அறிக்கையிலே குறிப்பிடுகின்றார்களோ அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவை வழங்கலாம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். அதே போன்று ஒஸ்லோ தீர்மானங்களுக்கு எதிராக இருக்கும் பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற செயற்பாடு இந்தியாவுடைய 13வது திருத்தச் சட்டத்திற்கு எதிராக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இது அவர்தான் தெரிவித்தாரா என்ற ஒரு பத்திரிகை ஒன்று கேள்வி எழுப்பியிருக்கின்றது. ஈழநாடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு பத்திரிகை கூட கேள்வி எழுப்பியிருக்கின்றது. இது உண்மையிலேயே சம்பந்தர் அவர்களுடைய கருத்தா அல்லது சம்பந்தரோடு சேர்ந்து தெரிகின்ற சம்பந்தரை கொண்டு நடத்துகின்ற அந்த நபருடைய கருத்தா என்ற அடிப்படையில் அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. எனவே இது உண்மையிலே சம்பந்தர் தான் சொன்னாரா என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். எனவே உண்மையை சொல்ல போனால் இந்த விடயத்திலே அதாவது சம்பந்தர் அவர்கள் இன்னும் அவர்கள் பேச முடியாமல் இருக்கின்ற அடிப்படையில் அந்த பத்திரிகை தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவர் உடல்நல குறைவால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனாலும் அவர் குறிப்பிட்டதாகத்தான் இந்த விடயம் இப்போது ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதை அவர்தான் குறிப்பிட்டாரா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே இப்போது தமிழரசு கட்சி கொஞ்சம் நழுவல் போக்கை காட்டுகின்றது, நழுவியே இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். இதிலே தமிழரசு கட்சியினுடைய பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்கள் பொது வேட்பாளருக்கு. இதிலே இன்னும் ஒரு பகுதியைச் சேர்ந்தவர்கள் இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டு பல காரணங்களை முன்வைக்கின்றார்கள். எனவே தமிழரசு கட்சி இப்போது ஒரு தீர்க்கமான முடிவை குறிப்பிடாமல் இந்த கூட்டம் கடந்து சென்றிருக்கின்றது. எனவே இதை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த சிவில் சமூக அமைப்புகள், ஏனைய தமிழ் தேசிய கூட்டணியில் சொல்லப்படுகின்ற EPRLF, TELO, plot, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணி எல்லாம் இப்போது வாயை பார்த்து கொண்டிருக்க வேண்டியதன் காரணம் இந்த கூட்டத்தை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் ஒரு நல்ல முடிவை சொல்வார்கள் என்று. நாங்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த சிவில் சமூக அமைப்புகள் கடுமையாக வேலை செய்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலே இதை மறுத்துவிட முடியாது. சிவில் சமூக அமைப்புகள் ஒவ்வொரு அரசியல் தலைமைகளையும் சந்தித்துக் கொண்டேதான் இருக்கின்றன. சிவில் சமூக அமைப்புகள் நேற்றைய தினம் கூட ஒரு அரசியல் தலைமையை சந்தித்தவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒரு சிலர் அவருடைய வீட்டு வாசலில் நின்றதை கூட ஒரு சிலர் கண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் கடுமையாக முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் சிவில் சமூக அமைப்பைச் சேர்ந்தவர்கள். ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைக்கு இப்போது தமிழரசு கட்சியினுடைய கை கொஞ்சம் நழுவி போகின்றதோ அல்லது புடிமானம் நழுவி போகின்றதோ என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. இதிலே இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது எதிர்வருகின்ற ஓரிரு வாரங்களிலே எதிர்வருகிற 24ஆம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்திற்கான விஜயம் ஒன்றை, பயணம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கின்றார். இந்த பயணமும் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்த போகின்றது. அதே போன்று சந்தோஷ் ஜா அவர்கள் தமிழரசு கட்சி சார்ந்தவர்களை கூப்பிட்டு பேசியிருக்கின்றார். அதுவும் ஸ்ரீதரன் அவர்களை கூப்பிட்டு பேசியிருக்கின்றார். அவர் கேட்ட கேள்வியெல்லாம் பொது வேட்பாளர் பற்றி கேட்டறிந்து கொண்டிருக்கின்றார். அதே போன்று அமெரிக்காவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற ஜூலி சாங்கும் இதிலே குறிப்பாக தமிழரசு கட்சி சார்ந்தவர்களை, இதிலே தமிழரசு கட்சியினுடைய ஸ்ரீதரன் அவர்கள், சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள், அதே போன்று புளொட் அமைப்பினுடைய தலைவராக இருக்கின்ற புளொட்டினுடைய தலைவராக இருக்கின்ற சித்தார்த்தன் அவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார். அங்கும் பொது வேட்பாளர் பற்றி உங்களுடைய நிலைப்பாடுகள் பற்றி அவர் கேட்டறிந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் கொஞ்சம் சூடுபிடிக்க ஆரம்பித்ததிலிருந்து இப்போது கொஞ்சம் இலங்கைக்கு வெளியே இருக்கின்ற பல நாடுகள் கண் வைத்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இப்போது தமிழரசு கட்சி கொஞ்சம் இந்த புடிமானத்தை விட்டு விலகி செல்கின்றதோ என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்கன்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.